Hello all, welcome back to the channel. Last வீடியோவில் ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி வச்சு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மூலிமா ஒன் க்ரோர் எப்படி மேக் பண்ணலாம், எந்தெந்த ஆப்ஷன்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், இதை பற்றின ஒரு பேசிக் இன்ட்ரோ கொடுத்துருப்போம்.
ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
ஸோ இந்த வீடியோவில் எந்தெந்த காம்பினேஷன்ஸ்லலாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது எந்தெந்த வருஷத்தில் நம்மளுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும், எப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம சீக்கிரமாக அந்த ஒன் க்ரோர் போர்ட்ஃபோலியோ மார்க்கை அச்சீவ் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் ஐ பட்டனில் லாஸ்ட் வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Boomer Uncle channel. So last வீடியோலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத பேசிக்காக உங்களுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுக்குறேன். உங்கள் சேலரி ஃபிஃப்டீன் தௌசண்ட், அதில் இருபது பர்சன்டேஜ் மூவாயிரரூவா நீங்கள் investment பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க. வருஷம் வருஷம் உங்கள் சேலரி இன்க்ரீஸ் ஆகிற மாதிரியே நீங்கள் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்ஸோட அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகணும். இதெல்லாம் ஓகே boomer uncle, என் வாழ்க்கையில் பெருசாக எனக்கு ரிஸ்க் எடுக்கணும்னு தோணலை, சேஃபாக ஏதோ ஒரு ஆப்ஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் ஃபிக்ஸ்டு டெபாசிட் எஃப்டி தான் சேஃபான investment. எந்த வித ரிஸ்க்கும் இல்லை, எந்த வித அப்ஸ் அண்ட் டவுன்ஸும் கிடையாது, உங்கள் மணி சேஃபாக இருக்கும். ஸோ உங்கள் மொத்த பணத்தையும், அதாவது மூவாயிரம் ரூபாயும் நீங்கள் எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதா கன்சிடர் பண்ணுங்கள். அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது பத்து வருஷத்தில் உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குது, உங்கள் அமௌண்ட் எவ்வளோவோ மல்டிப்ளை ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ எல்லா பணத்தையும் எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலிமா பத்து வருஷத்தில் உங்கள் டோட்டல் investment அமௌண்ட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஏழு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம் ரூபா, அதாவது அப்ராக்சிமேட்டாக ஏழரை லட்சம். அப்போ அதோட ஆக்சுவல் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னா நாலு புள்ளி ஆறு லட்சம், அதாவது நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயா இருக்கும். அதே இருபது வருஷம் கழித்து உங்கள் investment அமௌண்ட் முப்பத்தி மூணு லட்சமாக இருக்கும். அப்போ அதோட ஆக்சுவல் வேல்யூ பன்னெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரமாக இருக்கும், அதாவது பன்னெண்டரை லட்சமாக இருக்கும். சரி, இப்போ முப்பது வருஷம் கழித்து பார்ப்போம். முப்பது வருஷம் கழித்து உங்கள் investment அமௌண்ட் ஒரு கோடியே பதினோரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாயா இருக்கும். அப்போ அதோட ஆக்சுவல் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா இருபத்தஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயா இருக்கும். ஸோ முப்பது வருஷம் கழித்து தான் நீங்கள் ஒன் க்ரோரை ரீச் பண்ணுவீங்க. ஆனால் அப்போ அதோட ஆக்சுவல் வேல்யூ இருபத்தஞ்சு லட்சமாக தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக தான் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டை யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறதே இல்லை. இந்த எஃப்டிங்கிறது வந்து உங்கள் பணத்தை பெருக்கிறதுக்கான விஷயமே கிடையாது, உங்கள் பணத்தை பாதுகாக்கும், அவ்வளோதான். அதுலேயும் இன்ஃப்ளேஷன் அஞ்சு பர்சன்டேஜ்னு அசியூம் பண்ணியிருக்கோம், இதில் டேக்ஸும் கட்டணும். இப்படியெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது கடைசியில் உங்கள் கையில் ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் இருக்கும். ஸோ எல்லா பணத்தையுமே இந்த எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணி இந்த தப்பை யாருமே பண்ணாதீங்க. அடுத்ததாக எல்லாரும் காமனாக சொல்லக்கூடிய அட்வைஸ் என்னென்னா, தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுப்பா, லைஃப் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு. அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்குதுன்னு வாங்க பார்க்கலாம்.
எல்லாத்துக்குமே ஒரே ப்ரொசீஜர் தான். மாதம் மூவாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, வருஷம் வருஷம் உங்கள் investment அமௌண்ட்டையும் இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. ஸோ இப்போ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது பத்து வருஷம் கழித்து உங்களோட டோட்டல் investment அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னா ஒம்பது லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபா. இப்போ அதோட ஆக்சுவல் வேல்யூ அஞ்சரை லட்சமாக இருக்கும். அதே இருபது வருஷம் கழித்து டோட்டல் investment அமௌண்ட் ஐம்பது லட்சம் ரூபாயாக இருக்கும். அதோட ஆக்சுவல் வேல்யூ பதினெட்டு லட்சத்தி எண்பதாயிரமாக இருக்கும். முப்பது வருஷம் கழித்து உங்களுக்கு டோட்டல் investment அமௌண்ட் ரெண்டு கோடியே மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரமாக இருக்கும். ஆனால் அப்போது அதோட ஆக்சுவல் வேல்யூ நாற்பத்தி ஏழு லட்சமாக இருக்கும். இன்ஃபேக்ட் நீங்கள் இருபத்தஞ்சி வருஷத்துலேயே நீங்கள் அந்த ஒன் க்ரோர் போர்ட்ஃபோலியோவை ரீச் பண்ணிடுவீங்க. ஆனால் அப்போ அதோட ஆக்சுவல் வேல்யூ எவ்வளோவா இருக்குன்னா முப்பது லட்சமாக இருக்கும். Not bad, ஓகேவான ரிட்டர்ன்ஸ் தான். ஆனால் அடுத்தடுத்த ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக கேமே இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. நம்ம எல்லா பணத்தையும் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது எந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ நான் எல்லா பணத்தையும் இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், ஆனால் நான் பெரிய அளவில் ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம எல்லா பணத்தையும் நிஃப்டி ஃபிஃப்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டு பார்ப்போம். ஏன்னா நிஃப்டி ஃபிஃப்டிங்கிறது இந்தியாவுடைய டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸை உள்ளடக்கியது. ஸோ பெரிய அளவுக்கு ரிஸ்க் இருக்காது. மொத்தம் மூவாயிரம் ரூபாயும் நம்ம இந்த நிஃப்டி ஃபிஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஆனால் கோல்டுக்கும் நிஃப்டி ஃபிஃப்டிக்கும் பெரிய அளவில் டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஏன்னா கோல்டு வந்து ten point four percentage returns கொடுக்குது. அதே இது நிஃப்டி ஃபிஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ten point five percentage returns கிடைக்குது. பெரிய அளவுக்கு ப்ராஃபிட்டுன்னு சொல்ல முடியாது. கோல்டு மாதிரியே நீங்கள் இருபத்தஞ்சி வருஷத்தில் ஒன் க்ரோர் போர்ட்ஃபோலியோ ரீச் பண்ணிடுவீங்க. அப்போ அதோட ஆக்சுவல் வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தா முப்பத்தி ஒரு லட்சமாக இருக்கும். ஆனால் இதில் லைட்டாக கொஞ்சம் ரிஸ்க்கை ஆட் பண்ணி பார்ப்போம். நம்ம நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற மூவாயிரம் ரூபாயும் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக பிரித்து நிஃப்டி ஃபிஃப்டியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அதாவது ஆயிரத்தி ஐநூறுரூவாயும் மிட் கேப் ஹண்ட்ரடில் ஆயிரத்தி ஐநூறுரூவாயும் இன்வெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணும்போது அதே இருபத்தஞ்சி வருஷத்தில் உங்களோட டோட்டல் investment அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னா ஒரு கோடியே நாற்பது லட்சமாக இருக்கும். அப்போ அதோட ஆக்சுவல் வேல்யூ நாற்பது லட்சமாக இருக்கும். அதுவே முப்பத்தஞ்சு வருஷத்தில் உங்கள் பேங்க்கில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா உங்கள் டோட்டல் investment அமௌண்ட் வந்து ஆறு புள்ளி ரெண்டு கோடியாக இருக்கும். அப்போ அதோட ஆக்சுவல் வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தா ஒரு கோடியே பன்னெண்டு லட்சமாக இருக்கும். நல்லா இருக்குல்ல? இப்போது நிஃப்டி ஃபிஃப்டிலையும் மிட் கேப் ஹண்ட்ரட்லேயும் ஸ்ப்ளிட் பண்ணி போடும்போது நம்மளுக்கு இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இதுவே நிஃப்டி ஃபிஃப்டியில் கொஞ்சம், மிட் கேப் ஹண்ட்ரடில் கொஞ்சம், ஸ்மால் கேப் டூ ஃபிஃப்டியில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது எந்த அளவுக்கு நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்குது, எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் உங்களுக்கு ஒரு போர்ட்ஃபோலியோ சொல்கிறேன். உங்கள் investment அமௌண்ட் மூவாயிரம் ரூபாயை நிஃப்டி ஃபிஃப்டியில் பத்து பர்சன்டேஜ் முந்நூறுரூவாயும், மிட் கேப் ஹண்ட்ரடில் இருபது பர்சன்டேஜ் அறநூறுவாயும், ஸ்மால் கேப் டூ ஃபிஃப்டியில் மிச்சம் எழுபது பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி நூறுரூவாயும் இன்வெஸ்ட் பண்ணுவோம்.
இந்த அமௌண்ட் பேசிஸில் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸாக நமக்கு பதினாறு புள்ளி ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் கிடைக்கும். அப்போது பத்து வருஷத்தில் உங்கள் டோட்டல் investment அமௌண்ட் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரமாக இருக்கும். அப்போ அதோட ஆக்சுவல் வேல்யூ ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபா. அதே இருபது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாலு லட்சத்தி மூவாயிரமாக இருக்கும். அப்போ அந்த அமௌண்ட்டோட ஆக்சுவல் வேல்யூ முப்பத்தொம்போது லட்சமாக இருக்கும். அதே முப்பது வருஷம்னு எடுத்துக்கிட்டால் ஆறு கோடியே அறுபத்தொம்போது லட்சத்தி ரெண்டாயிரமாக இருக்கும். அப்போது இந்த அமௌண்ட்டோட ஆக்சுவல் வேல்யூ வந்து ஒரு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சமாக இருக்கும். நம்ம முன்னாடி பார்த்ததுலாம் இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்தில் தான் நம்ம ஒன் க்ரோர் போர்ட்ஃபோலியோவே ரீச் பண்ணுவோம். ஆனால் இந்த காம்பினேஷன்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதே இருபத்தஞ்சி வருஷத்தில் நம்ம ரெண்டு கோடி investment அமௌண்ட் ரீச் பண்ணுவோம். அப்போ அதோட ஆக்சுவல் வேல்யூ அறுபது லட்சம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபைவ் இயர் டென் இயர் இந்த மாதிரி ஷார்ட் டைமில் வந்து Nifty fifty, mid cap hundred, small cap two fifty, F D இதுக்கான ரிட்டர்ன்ஸ் வந்து எல்லாமே சிமிலராக இருக்கும், கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். ஆனால் கேம் எங்கே சூடு பிடிக்குதுன்னா டைம் அதிகமாக அதிகமாக, அதாவது வருஷங்கள் அதிகரிக்க அதிகரிக்க உங்களோட ரிட்டர்ன்ஸ், உங்களோட ப்ராஃபிட்ஸ் எல்லாமே அதிகரிக்குது. இதை நீங்கள் லாங் ரன்னில் ப்ளே பண்ணணும். அப்படி நீங்கள் லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணும்போது தான் இந்த நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ்க்கான ப்ராபபிலிட்டி ஜீரோ ஆகி அதிக ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும். இதுதான் காம்பவுண்டிங்கோட பவரே. மணி இப்படி தான் மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த காம்பவுண்டிங்கிறது ஃபினான்ஷியல் டேர்ம்ஸில் ரொம்ப பவர்ஃபுல்லான வேர்டு. இந்த காம்பவுண்டிங் பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கான டெடிக்கேட்டட் வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறோம். ஸோ நான் கம்மியான சம்பளம் தான் வாங்குகிறேன், என்னால் பணக்காரன் ஆக முடியுமா, இந்த மாதிரி யோசனையெல்லாம் விட்டுருங்க. உங்ககிட்ட பணம் வரணுன்னா உங்களுக்கு ரெண்டே விஷயந்தான் தேவை. ஒன்று டிசிப்ளின், இன்னொன்று லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணுறது. ஹார்ட் ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக லைஃப் சக்ஸஸ் ஆகும், அதில் எந்த வித டவுட்டும் இல்லை. ஆனால் அதுலேயே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா அந்த ஹார்ட் ஒர்க்கையே ஸ்மார்ட்டாக எங்கே பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். ஸோ ஸ்மார்ட்டாக பணத்தை எப்படியெல்லாம் மல்டிப்ளை பண்ணலான்னு தெரிஞ்சுக்கணுமா? Boomer Uncle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.